இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி அன்பர்களுக்கு உண்டான பலாபலன்கள், அது ராகு கேது பயிற்சி எப்படி இருக்குது இந்த வருகின்ற வருடத்தில் ரொம்ப முக்கியமான பயிற்சி. பொதுவாகவே தனுசு ராசி அப்படின்னாலே ஒரு ஒரு பவர் இருக்குங்க. வீழ்ந்த உடனே திருப்பி மீண்டும் வரக்கூடிய முயற்சி செய்யும் ராசி. காலபுருஷனுக்கு பாக்கியஸ்தானாதிபதி. இதுதான் வில். தனுசுனா வில்லிருந்து புறப்படுறது. குறிக்கோளை மட்டும் இதுதான் என் குறிக்கோள் அப்படின்னு நிர்ணயம் பண்ணிட்டாங்கன்னா தனுசு ராசி ஜெயிச்சு. பிடித்த வரன், நீங்கள் அதான் ஹைலைட். மனசுக்கு பிடிச்ச வரன் எதிர்பார்த்த மாதிரி இருக்கும். கொஞ்சம் நீங்கள் தான் ஸ்டெப் எடுக்கணும். அதுதான் தனுசு ராசி. ஏன்னா ராசி அதிபதி தான் ஏழில் போயிருக்கு. அப்போ நீங்கள் தான் ஸ்டெப் எடுக்க வேண்டிய சூழ்நிலை. உங்களுக்கு ஆறாம் அதிபதியே பதினொன்றாம் அதிபதி சுக்கிரன் ஆரம்பிக்கிற காலத்து உச்சமாக இருக்கிறார். இந்த நேரத்தில் என்ன நடக்க போகுதுன்னா வேலையில் ஒரு வளர்ச்சி, ஒரு வெற்றி, எதிர்பார்த்த அளவுக்கு பொருளாதார விருத்தி வருகிற காலகட்டம். ஏன்னா பதினொன்றாம் அதிபதிக்கு குரு பார்வை உண்டு. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி அன்பர்களுக்கு உண்டான பலாபலன்கள், அது ராகு கேது பயிற்சி எப்படி இருக்குது இந்த வருகின்ற வருடத்தில் ரொம்ப முக்கியமான பயிற்சி உங்களுக்கு. ஏன்னா நிறைய விஷயங்கள் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள். அது என்னென்னு பார்த்துருவோம். ஏன்னா இத்தனை வருடத்தில் தவற விட்ட விஷயங்கள் என்னென்னவோ அதெல்லாம் பிடிச்சிக்கலாம். ஒரு சில விஷயங்கள் ஒரு பாயிண்ட் இருக்குது, அது கவனமாக இருக்குன்னு சொல்ல போகிறேன், அதுவும் இருக்குது. அப்போ நிறை அதிகமாகும், குறைகள் ஒரு சிலதும் இருக்குது. ரெண்டும் கலந்து என்னென்னு பார்த்துருவோம். சரி, இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் எதாக இருந்தால் இதை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல உங்கள் ராசிக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கும் காலகட்டம் வந்தாச்சு. ஏன் இந்த ஃபஸ்ட்டு வார்த்தை சொல்கிறேன்னா, இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு போன வருஷம் சில வருடங்களாக பட்ட கஷ்டங்கள் எண்ணிலடங்க. ஒன்று மாற்றி ஒன்று வந்தது இவங்களுக்கு தான். எங்களுக்கு செய்வனி இருக்குமா, அந்த தோஷமாக இருக்குமா, இல்லை ஏன் வாழ்கிறது ஏன் வாழ்கிறோம், உயிர் மட்டும்தான் மிச்சம் இருக்குது, இந்த மாதிரிலாம் பல பேர் சொல்லிட்டாங்க தனுசு ராசிக்கு. இப்போ என்னதுன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அதானே அந்த பயிற்சி வந்திருக்கு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல நேரங்கள் வர ஆரம்பிக்குது, ஆப்பர்ச்சுனிட்டி வர ஆரம்பிக்குது. அதில் ஃபஸ்ட்டு ஹாப்பியாக இருக்க போகிறீங்க. சுப செய்திகள் வருகிற காலகட்டங்கள், சந்தோஷம் அதிகரிக்கும். பொதுவாகவே தனுசு ராசி அப்படின்னாலே ஒரு ஒரு பவர் இருக்குங்க. வீழ்ந்த உடனே திருப்பி மீண்டும் வரக்கூடிய முயற்சி செய்யும் ராசி. காலபுருஷனுக்கு பாக்கியஸ்தானாதிபதி. இதுதான் வில். தனுசுனா வில்லிருந்து புறப்படுறது. குறிக்கோளை மட்டும் இதுதான் என் குறிக்கோள் அப்படின்னு நிர்ணயம் பண்ணிட்டாங்கன்னா தனுசு ராசி ஜெயிச்சிடும். நான் திருப்பியும் சொல்கிறேன், இவங்க குறிக்கோள் இது, இதுதான் என்னோட இது, இதை பண்ண போகிறோம் அப்படின்னு ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னா ஜெயிச்சிடும். டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணாத வரைக்கும் அலைமோதிட்டே இருக்கும். இவங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் எதுனா, எந்த ஒரு விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்ணாலும் ஒரு கதைகள் மூலமாகவும் மற்றவங்களுக்கு எளிமையாக புரிகிற ஆசிரியர் தன்மை மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க.
அது கேட்கவே நல்லாயிருக்கும். ரைட். இவங்க எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலும் நல்லா பார்க்கணும், எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் மனதை தளர விட மாட்டாங்க. பார்த்துக்கலாம், முடியும், நம்மளால் என்ன பார்ப்போம், எல்லாம் இயற்கை இறைவன் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற அவங்களுக்கு ஒரு பதில் இருக்கும். சரி, இந்த நேரத்தில் ஃபஸ்ட்டு உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் குரு பார்க்குது. இந்த திருமண வயது உடைய ஆண் பெண் இருவருக்கும் திருமண காலகட்டம் வந்தாச்சு. திருமணத்துக்கு ப்ராக்ரஸ் பண்ண ஆரம்பிங்க. குருவும் பார்க்குது, சனியும் பார்க்குது, ராகுவோட பார்வையும் உண்டு. அப்போ இங்கே ஒரு சம்பவம் நிர்ணயிக்க போகுது. ராகுக்கு மூணு பதினொன்று பார்வை இருக்குது. அப்போ இந்த இடத்துல முக்கியமாக திருமணம், திருமணம் சம்பந்தப்பட்டது, தடைப்பட்ட திருமணம் நடக்க வாய்ப்புகள் உண்டு. இந்த நேரத்தில் நாளில் இருக்கிற சனிக்கு மட்டும் ஒரு பரிகாரங்களாக ஆரம்பத்திலே கூட சொல்லுவோம், தவறு இல்லை. இப்போ உணவு தானங்கள், ஆர்ஃபனேஜுக்கு ஏதோ டொனேட் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டிங்கன்னா அந்த இது ஆகும். திருமணம் சூப்பராக இருக்கும். மனதுக்கு பிடித்த வரன், நீங்கள் அதான் ஹைலைட். மனசுக்கு பிடிச்ச வரன் எதிர்பார்த்த மாதிரி இருக்கும். கொஞ்சம் நீங்கள் தான் ஸ்டெப் எடுக்கணும். அதுதான் தனுசு ராசி. ஏன்னா ராசி அதிபதி தான் ஏழில் போயிருக்கு. அப்போ நீங்கள் தான் ஸ்டெப் எடுக்க வேண்டிய சூழ்நிலை உண்டு. ரைட். நிறைய பேர்த்துக்கு இப்போ நான் ரீசெண்டாக பரிகாரம் சிம்பிளாக கொடுத்துருக்கேன். என்னென்னா, மேரேஜ் ரொம்ப டிலே ஆகுதா, ஒரு சைடில் கோர்ஸ் படிங்க, நாலாம் பாவத்தை இயக்குங்க, நாளுக்குரிய வந்து எல்லாம் இருக்கேன் இல்லையா, அப்படி இல்லைன்னா வீட்டில் புதுசாக பெயிண்ட் அடிங்க, வண்டி வாகனங்கள் சர்வீஸ் பண்ணுங்கள், வண்டி வாகனங்கள் வாங்குங்க. அது மாதிரி நாலாம் பாவத்தை இயக்கும் பொழுது நடந்துடும். ஒரு ஏழ்மையான ஃபேமிலியில் சைடில் ஒரு கோர்ஸ் படிங்க அப்படின்னேன். அப்போ இந்த மாதிரி வேலைகளை திருமணத்துக்கு உண்டாகும். திருமணம் மட்டும் முகூர்த்த லக்னம் ரொம்ப கேர்ஃபுல்லாக போட்டுங்க. நட்சத்திர பொருத்தம் மற்ற பொருத்தங்கள் பார்த்து பார்த்துக்கங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, எங்கே கல்யாணம் வைக்கணும், பொண்ணு ஊர்லையா மாப்பிள்ளை ஊர்லையா, கோயில்லையா மண்டபத்துலையா, இதெல்லாம் இருக்குங்க. சம்பவம் இப்படி கொண்டு போகணும். ரைட். வேலையை பற்றி பேசுவோம். பொதுவாகவே உங்களுக்கு ஆறாம் அதிபதியே பதினொன்றாம் அதிபதி சுக்கிரன் ஆரம்பிக்கிற காலத்து உச்சமாக இருக்கிறார். இந்த நேரத்தில் என்ன நடக்க போகுதுன்னா, வேலையில் ஒரு வளர்ச்சி, ஒரு வெற்றி, எதிர்பார்த்த அளவுக்கு பொருளாதார விருத்தி வருகிற காலகட்டம். ஏன்னா பதினொன்றாம் அதிபதிக்கு குரு பார்வை உண்டு. பண வரி பண வரவு ஸ்தானங்களில் இது ஒன்று, இதுக்கு பணம் வருகிற காலகட்டம் வந்தாச்சு. இப்போ முக்கியமாக என்னென்னா, போன வருஷம்லாம் வேலையில் கசக்கி பிழிந்தார்கள்னு சொல்லலாம். ஒன்று மாற்றி ஒன்று வந்த பிரச்சனை, அந்த டாக்குமெண்டேஷன் ப்ராப்ளங்கள், ஃபைல் பண்ணோமா இல்லையா, அந்த ஃபோன் பிரச்சனை, ஃபைல் பிரச்சனை, பயணங்களில் ப்ராப்ளம், இந்த மாதிரி தனுசு ராசிக்கு சொன்னால் எண்ணில் அடங்கா சொல்லிகிட்டே போகலாம். அது ஃபேமிலியில் வேறு, சொந்த பந்தம், ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே கருத்து வேறுபாடு. இப்போ என்னென்னா, இந்த ஆறாம் பாவம் சண்டை சச்சரவு எல்லாம் குறிக்கும். இப்போ ஆறாம் பாவம் எல்லாம் தொழிலுக்கு லாபமாக கொடுத்துருது. வேலை வேலை சம்மந்தப்பட்டது லாபம் வருகிற காலகட்டங்கள், அதில் வளர்ச்சி உண்டு, மேன்மைக்கும் வா வராங்க. இதில் ஆறாம் இடம் தான் கடனையும் குறிக்கும். அப்போ கடனை அடைக்கும் வாய்ப்பு வருகிறது. இப்போ கடனை குறைக்கிற காலகட்டம், ஃபுல்லும் அடைக்கிறீங்களா குறைக்கிற காலகட்டமாக இருக்குது. கிரெடிட் கார்டு ப பயன்படுத்த வேண்டாங்க. கிரெடிட் கார்டு ரொம்ப கேர்ஃபுல்லாக தெரிஞ்சால் பண்ணுங்களேன், வேண்டான்னு விட்டுருங்க. ஏன்னா சுக்கிரன் ஈஸி மணி, கையில் பணம் எடுத்து வைக்கும்போது சுக்கிரன் ஈஸியாக இருக்கும். அப்போ கிரெடிட் கார்டுங்கிறது சனியோட அம்சம்.
அது பார்த்துக்கங்க, அது தேவையா தேவையற்றதா அப்படின்னு. ரைட். முக்கியமாக இப்போ பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இப்போ தான் ஸ்ப்ளிட் பண்ணுறோம். பூர்வீக சொத்து இருக்குது, இப்படி ஒரு சிலர் ரொம்ப நாளாக ஒரு ப்ராப்ளம் இருக்குதுங்க, அந்த ப்ராப்ளத்தை இப்போ சால்வ் பண்ணுறோம் அப்படின்னு ஒரு சிலர். ஆக மொத்தம் ரொம்ப நாளாக தீர்க்க முடியாத பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. அதை ப்ராசஸ் பண்ணுங்கள். தொழில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பத்துக்குரிய புதன், அவரே ஏழுக்குரியவர். இப்போ தொழில் தொழில் சம்மந்தப்பட்டதால் லாபம் அடைகிற காலகட்டம். எத்தனை நாள் இன்வெஸ்ட்மெண்ட்டே இருக்கிறது, கடின உழைப்பு போட்டாச்சு, அது போட்டாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. இப்போ லாபம். உங்களுக்கு தொழில் ரீதியாக தொந்தரவு கொடுத்தவர்கள் விலகுவார்கள். இப்போ டையப்புன்னு வர போகிறாங்க. சார் கூட்டுன்னு கேட்குறாங்க, நாங்கள் இது பண்ணுறோம், உங்களுக்கு ஒத்து வருமானு கேட்குறாங்க. அது அவங்க தான் யோசிக்கணும். ஜாதக ரீதியாக மற்ற ரீதியாகலாம் பார்க்கும் பொழுது தான் உங்களுக்கு கூட்டு டெம்பரவரியாக லாங் டேர்மாக எப்படி கொண்டு போக முடியும் என்ற அந்த அம்சங்கள் பார்க்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உடனே நம்ம தீர்வு கொடுக்கக்கூடிய அம்சம் இல்லை. அப்போ ஜஸ்ட் கோச்சார ரீதியாக கூட்டு பண்ணுங்கன்னு வருது. மற்ற ரீதியாகவும் பார்க்க வேண்டிய அம்சம் இருக்கலாம். தொழிலை வளர்ச்சி பண்ணுங்கள், விளம்பரங்கள் கொடுக்க வேண்டியது உண்டு, ஒரு பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ண வேண்டியது இருக்குது, ட்ராவலிங் இருக்குது, எக்ஸ்ட்ரா ட்ராவல் அது மாதிரி இருக்குது. இந்த ராகு கேது பார்த்திங்கன்னா மூணாம் இடத்துல ராகும், ஒன்பதில் கேது. மூணாம் இடத்துல ராகுன்னா தைரியஸ்தானத்தில் வீரிய ஸ்தானம் வலுப்படுத்துறாரு, எல்லாமே பார்த்துக்கலாம் முடியும் அப்படின்னு துணிவு இப்போ தான் வருது. கேது பகவான் ஒன்பதாம் ஸ்தானத்தில் ஆன்மீகம், ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட கோயில் சம்மந்தப்பட்ட சிந்தனைகள், வாய்ப்புகள் அதிகரிக்கிறது, புது நபர்கள் அறிமுகங்கள் அனைத்தும் வளர்ச்சி. இப்போ இது ஒன்றே ஒன்று பார்க்கணும். மாணவர்களுக்கு பார்த்திங்கன்னா நாலாம் இடத்துல சனி. இந்த எஜுகேஷன் இன்ஜினியரிங் படிக்கிற படித்து முடித்தவுடன் வேலைகள் வேலை வாய்ப்புகள் வரும். இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். இந்த ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் அந்த ப அந்த படிக்கிற மாணவர்கள் பார்த்திங்கன்னா இந்த மீடியா மற்றும் கலைத்துறையில் இந்த டான்ஸு இல்லை கவர்மெண்ட் எக்ஸாம் இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் சேஃபாக இருப்பாங்க. மற்ற இருக்கிறவங்க கொஞ்சம் டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்காங்க, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து ப்ராசஸ் பண்ணணும். இந்த நேரத்தில் விவசாயம் சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். விவசாய எண்ணங்கள் நல்லாயிருக்கும். ஆடு மாடு கோழி வளர்ப்புகள் இந்த மாதிரி நிறைய பேர்த்துக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு ஃபார்ம் வச்சு நிறைய பேர் ஒரு ரிச்சஸ்ட் பர்சனே கேட்டாங்க, ஃபார்மிங் விற்கலான் இருக்கேன், செட் ஆகுமா, ஃபிஷ்ஷிங் இது எங்களுக்கு செட் ஆகுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஒரு ஏக்கர் கணக்கில் வாங்கி அனைத்தும் இருக்கிற மாதிரி பண்ணுறாரு. அவருக்கு அமைப்பு இருந்தது. அப்போ அந்த மாதிரி பண்ணக்கூடிய அம்சம் உண்டு. இப்போ வாடகை வருமானம் வருகிற காலகட்டமாக இருக்குது. ஒரு சின்ன இடம் ட்ராவலிங் அடிக்கடி இருக்கும். இடமாற்றம், ஒரு சிலருக்கு வீடு மாற்றுறது இடம் மாற்றுறது இருக்குது. அட்லீஸ்ட் அக்டோபருக்குள்ளேயே மாறுற மாதிரி வருது, அதையும் பார்த்துக்கங்க. இப்போ நம்ம எதில் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அதை பார்ப்போம். அதற்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் தொடர்பு கொள்ளுங்கள். ரைட். எதில் கேர்ஃபுல்லாக இருக்கணும்? ஹெல்த் வைஸ். ஹெல்த் வைஸில் கொஞ்சம் கவனம். ரைட். அடுத்து இன்னும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஜாமீன் கையெழுத்து போட வேண்டிய காலகட்டம் அல்ல. இன்னொரு ஹெல்ப்பும் கவனமாக இருக்கணும். வெளிநாட்டு பயணங்களில் டாக்குமெண்ட் சரி செய்துட்டு போகணும். இப்போ இந்த மூணு விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டியது காலகட்டம். ஏன்னா எல்லாமே உடனடியாக டக்கு டக்குன்னு நடக்கிற மாதிரி இருக்கும். சிந்திக்க நேரம் இருக்காது. அது இதான் யோசிக்க வேண்டியது. ஆறாம் இடத்துல பார்த்திங்கன்னா நாலு ஆறு தொடர்பு மருத்துவத்துறையில் சாதிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. நிறைய பேர் மெடிசன் சம்மந்தப்பட்டது, இல்லை ஃபாரினில் போய் படிக்கிறது, ஹாஸ்டல் தங்கி படிக்கிற யோகம் இருக்குது. அதை பாருங்கள். அசட் வாங்கலாமா வேண்டாமா? அதாவது வீடு, இடம், சொத்து சம்மந்தப்பட்டது செகண்ட் ஹேண்டாக வாங்குகிற யோகம் இருக்குது. இல்லை எலக்ட்ரிக்கல் வாகனங்கள் வாங்குகிற யோகம் இருக்குது. புது வாகனங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணி புதுசு சம்மந்தப்பட்டதில் மற்ற அம்சங்கள் பார்க்க வேண்டியதெல்லாம் புதுசில் கொஞ்சம் கவனம். ஏன்னா நாலில் சனி இருக்கும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கும். தாய் தந்தையின் உடல்நிலைகள் சின்ன சின்ன தொந்தரவு வருங்க. பொதுவாக இப்போ தான் பார்த்திங்கன்னா அப்பாவுக்கு அந்த பிரச்சனை, அம்மாவுக்கு உடல் பிரச்சனை, கண் சம்மந்தப்பட்டது, இந்த மார்பகம் சம்மந்தப்பட்ட செஸ்ட்டில் கொலஸ்ட்ரால் இருக்குது, இது மாதிரி ஒரு சிலதெல்லாம் லேடிஸுக்கு சொன்னாங்க. ஜென்ஸ்னால் ஸ்டட்டு வைக்கிறது. அப்போ இந்த மாதிரி ஒரு சிலர் ஒரு சிலருக்கு வருது. அப்போ பெரியவங்களாக இருந்தால் லங்ஸு இதெல்லாம் செக் பண்ணிக்க வேண்டிய காலகட்டங்கள். ரைட். இப்போ என்ன கோயில்கள் பண்ணலாம், என்ன வழிபாடு பண்ணால் துல்லியமாக இருக்கும்? இது உங்களுக்கு இங்கே பெரியவங்களுக்கு கொடுக்க வேண்டிய காலகட்டமாக இருக்குது. அவங்க ஃபேமிலி ஃபேமிலி ரீதியாக டெவலப் ஆகிறதுக்கு அதுக்காக கொடுக்க வேண்டியது. நல்லா பார்த்துக்கங்க. அதாவது அந்த சனீஸ்வரர் சம்மந்தப்பட்ட கோயில்கள், நல்லா சனீஸ்வரர் சம்மந்தப்பட்ட கோயில்கள் அடிக்கடி போய்க்கிறது பெட்டர். நாளில் இருக்கு இல்லையா? அதை விட உச்சி பிள்ளையார் இல்லைன்னா கற்பக விநாயகர், கற்பக விநாயகர், உச்சி பிள்ளையார் இந்த மாதிரி இடத்துக்கு ஒரு சென்று வாருங்க. நிச்சயம் இந்த வருடம் ஃபுல்லுமே உங்களுக்கு நல்லது கொடுத்துரும். தவற விட்டுற வேண்டாம். உங்களுக்கு ராசி எண்களாக மூன்று ஒன்பது ஒன்றாம் நம்பர் யோகத்தை கொடுக்குது. இந்த வளர்ச்சி வெற்றி பாதையை கொடுக்கும். ரைட். சரி, இதை தவிர வேறு கேள்விகள் சந்தேகம் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்காவது அப்பாயின்மெண்ட் வேணால் எண்களுக்கு கீழே இருக்க எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.